ஹாய், நான் மகேஸ்வரி. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் நைன்த்து இயல் ஒன்றில் ரெண்டாவது டாபிக் தான் இந்த தமிழ் ஓவியம். இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவில் நம்ம திராவிட மொழி குடும்பம் பற்றி பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் வந்துட்டு தமிழ் ஓவியம் பார்க்க போகிறோம். இதோட இந் இந்த வீடியோலேயே வந்துட்டு நம்ம இந்த இயல் ஒன்று ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிடலாம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தமிழுக்கு நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கேன். அதெல்லாம் நீங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சொல்லும் பொருளும் ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுக்குமே சொல்லும் பொருளும் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கவிஞர்கள் அவர்களோட சிறப்பு பெயர்கள் அந்த மாதிரியான வீடியோஸும் வந்து நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது வீடியோ ஏதாவது டாப்பிக்கில் வீடியோஸ் வேணும் அப்படின்னா எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அடுத்தடுத்த கிளாஸஸில் அடுத்தடுத்த கிளாஸஸ் கொடுக்குறேன், வீடியோ கிளாஸஸ் கொடுக்குறேன். இப்போ நம்ம வந்து தமிழ் ஓவியம் பார்க்கலாம்.
டாபிக் தான் பார்க்க போறோம். இதை எழுதுனது ஈரோடு தமிழன்பன். இவர் இதை இதை தமிழை ஓவியமா நினைச்சு இந்த இந்த செய்யுளை எழுதியிருக்காரு. காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே. குறைகள் சொல்வதை விட்டு விட்டு புது கோலம் புனைந்து தமிழ் வளர்ப்பாய். இப்ப சிலபஸ் மாத்திருக்கனால இந்த செய்யுள் வரிகள்லாம் எந்த அளவுக்கு கொஷின்ஸ்ல வரும்னு தெரியல. ஸோ ஸ்டார்டிங்ல ரெண்டு லைனும் கடைசி ரெண்டு லைன் மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்து இலக்கண குறிப்பு. எத்தனை எத்தனை விட்டு விட்டு, இதுல இது பாத்தீங்கன்னா அடுக்கு தொடர்கள். இந்த அடுக்கு தொடருக்கும் இரட்டை கிளவிக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, இத இதை பா இது ரெண்டு தடவை தான் வரும். அடுக்கு தொடர்ல வந்து அடுக்கி வர்றது ரெண்டு டைம் மட்டும்தான் வரும். அதே இது இரட்டை கிளவில மூன்று நான்கு முறைகள் வந்து அடுக்கி வரும். மூன்று நான்கு தடவை வந்து அடுக்கி வந்துச்சுன்னா அது வந்து இரட்டை கிளவி. ஆஹ் அதே மாதிரி அது இரட்டை கிளவியில வர்றதை வந்து நீங்க பிரிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து பொருள் கொடுக்காது. பிரிச்சா பொருள் தராது இரட்டை கிளவி. ஆனா அடுக்கு தொடர் பிரிச்சா பொருள் தரும், ரெண்டு தடவை தான் வரும். அதுதான் இது ரெண்டுக்கும் இருக்க டிஃபரன்ஸ். அதே மாதிரி ஏந்தி அப்படிங்கிறது வந்துட்டு வினையெச்சம். வினையெச்சம் இதை இந்த எச்ச சொற்கள், அதாவது பெயரெச்சம் வினையெச்சத்துக்கு என்ன டிஃபரன்ஸ்னா, இப்ப பாத்தீங்கன்னா இதுல கடைசி எழுத்து இருக்கு இல்லையா, இந்த தீயை பிரிச்சோம்னா இத்து பிளஸ் ஈன்னு வரும். அதே இது எக்ஸாம்பிளுக்கு இன்னொரு வார்த்தை சொல்றேன், கடந்து. அந்த தூவை பிரிச்சோம்னா இத்து பிளஸ் ஊன்னு வரும். இந்த மாதிரி இந்த கடைசி எழுத்தை பிரிச்சா ஈயும் ஊவும் வந்துச்சுன்னா அந்த சொற்கள் வந்து வினையெச்சம். அதே இது இப்ப பாடிய ஓடிய அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அந்த யாவை பிரிச்சோம்னா ஈ பிளஸ் ஆ அப்படின்னு வரும். ஸோ கடைசியில அதை பிரிச்சா என்ன வருது, ஆ வந்துச்சுன்னா அது வந்து பெயரெச்ச சொல். இதுதான் இந்த வினையெச்சத்துக்கும் பெயரெச்சத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ், பாத்துக்கோங்க. காலமும் அப்படிங்கிறது முற்றுமை. வளர்ப்பாய் இதுக்கான பகுபத உறுப்பு இலக்கணம் பார்க்கலாம். இதுல வளர் அப்படிங்கிறது பகுதி, இப்பு சந்தி, இப்புங்கிறது எதிர்கால இடைநிலை, ஆய்ங்கிறது வளர்ப்பாய் அப்ப ஒருத்தரை சொல்லுது ஒருமை. நம்ம முன்ன ஒன்னு இன்னொருத்தரை பார்த்து சொல்றோம் இல்லையா, முன்னிலை, அதனால ஒருத்தர் தான் இருக்காங்க அங்க, ஒருமை. அந்த வளர்ப்பாய்ங்கிறது ஒரு வினைமுற்று, இது கடைசியா இருக்கனால விகுதி. சோ முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி.
நூல்வெளி பார்க்கலாம். ஈரோடு தமிழன்பன் எழுதிய தமிழ் ஓவியம் அப்படிங்கிற நூல்ல இடம்பெற்ற கவிதை தான் நமக்கு கொடுத்திருக்காங்க. அதுல முன்னுரையில ஈரோடு தமிழன்பன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு பூவின் மலர்ச்சியும் ஒரு குழந்தையின் புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான லைன்ஸ் தான், ஆல்ரெடி எக்ஸாம்ஸ்ல கேட்டிருக்காங்க. ஒரு ஈரோடு தமிழன்பன் வந்துட்டு புது கவிதை, சிறுகதைங்கிற பல வடிவங்கள்லையுமே படைப்புகள் கொடுத்திருக்காரு. கவிதை க கவிதையில ஹைக்கூ, சென்ட்ரியு, லிமரைக்குங்கிற புது புது வடிவங்கள்ல கவிதைகளை கொடுத்திருக்காரு. இவர் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வணக்கம் வள்ளுவா அப்படிங்கிற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு. தமிழன்பன் கவிதைகள் அப்படிங்கிற நூலுக்காக தமிழக அரசு பரிசு வாங்கியிருக்காரு. இவரோட இவரோட கவிதைகள் வந்து ஹிந்தி, உருது, மலையாளம், ஆங்கிலம் போன்ற மொழிகள்ல வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அடுத்து இனிமையும் நீர்மையும் தமிழனல் ஆகும், இந்த வரி வந்துட்டு பிங்கள நிகண்டு நூல்ல இருக்கு. அடுத்து யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு சொன்னது பாரதியார். உலக தாய்மொழி தினம் வந்துட்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்னு. தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் வந்து இலங்கையும் சிங்கப்பூரும். நேத்து பார்த்தோம் இல்லையா, தமிழ் பணத்தாள்ல இடம்பெற்ற நாடுகள் எது? இலங்கையும் மொரீஷியஸும் பார்த்தோம். மொரீஷியஸ் அதுக்கு கூட ஒரு ஷார்ட்கட் சொல்லியிருந்தேன்ல, இலங்கையில பணம்லாம் மொர மொரன்னு இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு. ஆஹ் இப்ப இது வந்து ஆட்சி மொழியா இருக்க நாடுகள் இலங்கையும் சிங்கப்பூரும். பணத்தாள்ல தமிழ் இடம்பெற்ற நூல் வந்து நாடு வந்துட்டு இலங்கையும் மொரீஷியஸும். ஓகே, அடுத்து தமிழ் விடு தூது பார்க்கலாம். தமிழின் பெருமையை பாட கவிஞர்கள் கலி கையாளும் முக்திகள் பற்பல. கவிதை அதற்கொரு கருவி. கிளி, அன்னம், ப விரலி, பணம், தந்தி என பல தூது வாயில்களை அறிந்துள்ளோம். தமிழையே தூது பொருளாக்கியுள்ளது தமிழ் விடு தூது. தமிழின் இனிமை, இலக்கிய வளம், பாச்சிறப்பு, சுவை, அழகு, திறம், தகுதி ஆகியன இச்சிற்றிலக்கியத்தில் விரவியுள்ளன. அதாவது த தமிழோட பெருமையை சொல்றதுக்கு ப பல க பல யுக்திகள் இருக்கு. இருந்தாலும் கவிஞர்கள் அதை ஒரு எதை வந்து ஒரு கருவியா யூஸ் பண்றாங்க அப்படின்னா கவிதையை. இந்த இந்த கிளி, அன்னம், விரலி, பணம், தந்தி இதெல்லாம் வந்து தூது விடுறதுக்கான ஒரு தூது வாயில்கள்னு நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். ஆனா தமிழையே தூது விடுற தூது பொருளாக்கியிருக்கு இந்த தமிழ் விடு தமிழ் விடு தூது. இதை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். இதுலயுமே அப்படிதான் ஃபர்ஸ்ட் ரெண்டு லைன் லாஸ்ட் ரெண்டு லைனை ஒரு தாட்டி ரீட் பண்ணிக்கோங்க. தித்திக்கும் தெல்லமுதாய் தெல்லமுதின் மேலான முக்தி கனியே என் முத்தமிழே புத்திக்குள். அழியா வனப்பு ஒன்று அல்லது அதிகம் உண்டோ ஒளியா வனப்பு எட்டு உடையாய்.
அடுத்து சொல்லும் பொருளும். சொல்லும் பொருள்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. குறம் பல்லு அப்படிங்கிறது சிற்றிலக்கிய வகைகள். இது ரெண்டும் மூன்று மூன்று இனம். அதாவது மூன்று இனம் என்னன்னு சொ மூன்று இனம் என்னன்னா துறை, தாளிசை, விருத்தம். திறமெல்லாம் அப்படின்னா அதற்கான பொருள் சிறப்பெல்லாம். சிந்தாமணி அப்படின்னா அதற்கான பொருள் சிதறாத மணி. அது இல்லாம சீவக சிந்தாமணியும் குறிக்கும். ரெண்டு பொருள், ரெண்டு, அதுக்கு வந்து ரெண்டு ரெண்டு அர்த்தம் வரும். சிந்துங்கிறது ஒரு வகை இசை பாடல். முக்குணம், அதாவது மூன்று குணங்கள் சொல்றாங்க. என்னென்ன சொல்றாங்கன்னா சத்துவம், ராசசம், தாமசம். இது மூன்று வந்து மூன்று குணங்கள். இதுல சத்துவம்னா என்னன்னா அமைதி, மேன்மை ஆகியவற்றை சொல்ற குணம் தான் சத்துவம். அதே இது ராசசம்ங்கிறது போர், தீவிரமான செயல்களை குறிக்கும் குணம். தாமசம்ங்கிறது சோம்பல், தாழ்மை போன்றவற்றை குறிக்கிறது தான் வந்து ஆஹ் தாமசம். பத்து குணம், அதுல பத்து குணம்னு ஒண்ணு சொல்றாங்க. செறிவு, சமநிலை முதலிய பத்து குணத்துக்கான அணிகள் செறிவு சமநிலைங்கிறது. அடுத்து வண்ணங்கள் ஐந்து, வெள்ளை, சிவப்பு, கருப்பு, மஞ்சள், பச்சை. இந்த தமிழ் விடுத்தூதுல தமிழுக்கு என்ன சொல்றாங்கன்னா வண்ணங்கள் வந்து நூறுன்னு சொல்றாங்க. குறி, அகவல், தூங்கிசை வண்ணம் முதலாக இடை மெல்லிசை வண்ணம் ஈராக நூறு வண்ணங்கள் இருக்கு. ஊனரசம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா குறையுடைய சுவைன்னு அர்த்தம். நவரசம்னா நமக்கு நவ நவரசம் தெரியும் இல்லையா? வீரம், அச்சம், இளிப்பு, வியப்பு, காமம், அவலம், கோபம், நகை, சமநிலை அப்படிங்கிற ஒன்பது சுவைகள், அததான் நவரசம்னு சொல்றாங்க. அடுத்து வனப்புங்கிறதுக்கு அர்த்தம் வந்து அழகு. அம்மை, அழகு, தொன்மை, தோல், விருந்து, இயபு, புலன், இழைவு. ஓகே, இந்த பொருள் த இந்த சொல்லும் பொருளும்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து அந்த பாடலுக்கான பொருள் கொடுத்திருக்காங்க. இனிக்கும் தெளிந்த அமுதாய் அந்த அமிழ்தனும் மேலான முக்தி ஆகிய விடுதலை தரும் கனியே. இயல், இசை, நாடகம் என மூன்றாய் சிறந்து விளங்கும் தமிழே. தமிழை பத்தி சொல்றாங்க. இயல், இசை, நாடகம்னு மூன்றாயுமே சிறந்து விளங்குது. அறிவால் உண்ணப்படும் தேனே, உன்னிடம் நான் மகிழ்ந்து விடுக்கும் வேண்டுகோள் ஒன்று உள்ளது, அதை கேட்பாயாக. தமிழே, உன்னிடமிருந்து குறவஞ்சி பள்ளு நூல்களை பாடி புலவர்கள் சிறப்பு கொள்கின்றனர். பிறர் படிக்கும் வகையில் நீ அவற்றை கொண்டிருக்கிறாய். அதனால் உனக்கு தாளிசை, துறை, விருத்தம் எனும் மூவகை பாவினங்களிலும் ஏதேனும் உறவு உண்டா? மூவகை பாவினங்கள் எதுனா பாத்துக்கோங்க. தாளிசை, துறை, விருத்தம். தமிழை பார்த்து இப்படி கேக்குறாங்க. அடுத்து கன்னினா என்னன்னு பாத்திரலாம். கன்னிங்கிறது ரெண்டு கண்களை போல ரெண்டு அடிகளை ரெண்டு ரெண்டு பூக்களை வைத்து தொடுக்கப்படும் மாலைக்கு கன்னின்னு பேரு. அதே மாதிரி தமிழ்ல ரெண்டு ரெண்டு அடிகளால் எதுகையால் தொடுக்கப்படும் செய்யுள் வகைதான் வந்து கன்னி. ரெண்டு ரெண்டு அடிகள் கொண்ட எதுகையால் தொட தொடுக்கப்படும் செய்யுள் வகைதான் கன்னி.
பாவின் திறம் அனைத்தும் கைவர பெற்று என்றுமே சிந்தாமணியாய் இருக்கும் உன்னை இசைப்பா சிந்து என்று கூறிய நா இன்று விழும் அன்றோ. அதாவது தமிழை பத்தி பாடுறாங்க. இது இது வந்து சிந்துங்கிறது ஒரு பாவகை, அதை மட்டும் இதுல பாத்துக்கோங்க. இது ஃபுல்லா நம்ம பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்து முற்றும் உணர்ந்த தேவர்களுக்கு கூட மூணு குணங்கள் தான் இருக்காம். ஆனா தமிழுக்கு வந்து பத்து குணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி தமிழை பத்தி பெருமையா சொல்றாங்க. அந்த குணங்கள் என்னென்னு பாத்துக்கோங்க. தெளிவு, சமநிலை, இன்பம், ஒழுங்கிசை, உதாரம், உய்தலில் பொருண்மை, காந்தம், வலி, சமாதி அப்படின்னு தமிழுக்கு வந்து பத்து குணங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. மனிதனால உண்டாக்கப்பட்ட வண்ணங்கள் வந்து அஞ்சுக்கு மேல இல்ல. ஆனா புலவர்கள் வந்து நூறு வண்ணங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. அது என்னென்னன்னா குறி குறில், அகவல், தூங்கிசை, வண்ணம் முதலாக இடை மெல்லிசம் ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, நூறு வண்ணங்கள் இருக்கு உனக்கு அப்படின்னு சொல்லி தமிழை பார்த்து பெருமையா சொல்றாங்க. நாவின் மீது பொருந்தும் குறைபாடுடைய உணவின் சுவைகள் ஆறுக்கு மேல இல்ல. ஆனா நீ உனக்கு வந்துட்டு ஒன்பது சுவைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி தமிழோட அழகு பத்தியும் சொல்றாங்க. அழகு வந்து எட்டு இருக்கு. ஓகேவா, சுவைகள் ஒன்பது இருக்கு, தமிழ் அழகு எட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே இங்க பார்த்தோம் இல்லையா. அம்மை, அழகு, தொன்மை, தோல், விருந்து, இயைபு, புலன். இந்த அழகு வந்து எட்டு இருக்கு, சுவை சுவை ஒன்பது இருக்கு, வண்ணம் வந்து நூறு இருக்கு. பாத்து ஓகே, இலக்கண குறிப்பு பார்க்கலாம். முத்திக்கனி அப்படிங்கிறது உருவகம், தெள்ளமுது அப்படிங்கிறது பண்புத்தொகை. இதுல குற்றமிலா, இப்படி லா, தவிர்க்க ஒன்னா, வா அப்படின்லாம் முடியுது அப்படின்னா அது வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். நா அப்படிங்கிறது ஓரெழுத்து ஒரு மொழி. செவிகள் உணவான, இது வந்து நான்காம் வேற்றுமை தொகை. ஏன்னா செவிகளுக்கு உணவான அப்படிங்கிற கூங்கிற உவம உருபு இதுல மறைஞ்சு வருது, அதனால இது நான்காம் வேற்றுமை தொகை. இப்பதான் சொன்னேன் இல்லையா, சிந்தாமணி, தாள முடியுதா, மி லா இப்படி எல்லாம் முடிஞ்சுன்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்து கொள்வார், இதுல கொல் அப்படிங்கிறது பகுதி, இவ்வுங்கிறது எதிர்கால இடைநிலை. இப்பதான் பார்த்தோம், இப்பு இவ்வுலாம் எதிர்கால இடைநிலை. இதுல கொள்வார் அப்படின்னு சொல்றப்பயே ஒருத்தருக்கு மேற்பட்டவங்கன்னு தெரியுது. சோ பலர்பால் அது முடிஞ்சிருச்சு, அது ஒரு வினை முற்று. சோ பலர்பால் வினைமுற்று விகுதி. உணர்ந்த அப்படின்னா இத்து இந்து இத்து கூட்ட லா. ஓகே, உணருங்கிறது பகுதி, இத்து வந்து சந்தி, இத்து இந்தானது விகாரம். இதுல இத்து வந்து இறந்த கால இடைநிலை, ஆங்கிறது பெயரெச்ச விகுதி. தமிழ் சிற்றிலக்கிய வகைகளுள் தூது என்பதும் ஒன்று. இது வாயில் இலக்கியம், சந்து இலக்கியங்கிற வேறு பெயர்களால் அழைக்கப்படுது. இது தலைவன் தலைவியருள் காதல் கொண்ட ஒருவர் மற்றொரு பால் செலுத்தும் அன்பினை புலப்படுத்தி தம்முடைய கருத்திற்கு உடன்பட்டமைக்கு அறிகுறியாக மாலையை வாங்கி வருமாறு அன்னம் முதல் வண்டு ஈராக தூது விடுறதுதான் இந்த தமிழ் தூது விடுறதுதான் இந்த தமிழ் விடு தூது. இதை தமிழையே தூதா அமைச்சிருப்பாங்க. இது வந்து கலி வெண்பாவால் இயற்றப்படுது. தமி தமிழ் விடு தூது மதுரையில் கோவி கோவில் கொண்டிருக்கும் சொக்கநாதர் மீது காதல் கொண்ட பெண்ணொருத்தி தன் காதலை சொல்லி வருமாறு தமிழ் மொழியையே வந்து தூதா அனுப்பியிருப்பாங்க. இது இருநூற்றி அறுபத்தி எட்டு கன்னிகளை கொண்டிருக்கு. இந்த நூல் இருநூத்தி அறுபத்தி எட்டு கன்னிகளை கொண்டிருக்கு. இந்த இத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்து உவேசா அவர்கள் முதன் முதலா பதிப்பிச்சிருக்காரு இந்த நூலை. இது கன்னி ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? கன்னினா என்ன? ரெண்டு அடிகள் கொண்டு எதுகையால் தொடுக்கப்படும் ஆஹ் செய்யுள் தான் வந்து கன்னி. இது இருநூற்றி அறுபத்தி எட்டு கன்னிகள் இருக்கு இந்த இதுல, இந்த நூல்ல. அடுத்து இந்த பாட்டு பார்த்துக்கோங்க. காதொளிரும் குண்டலமும் கைக்கு வளையாபதியும் கருணை மார்பின் மீதொளிர் சிந்தாமணியும் மெல்லிடையில் மேகலையும் சிலம்பார் இன்பம் போதலிரும் திருவடியும் பொன்முடி சூளாமணியும் பொலி பொலிய சூடி நீதியொளிர் செங்கோலாய் திருக்குறளை தாங்கு தமிழ் நீடு வாழ்க. இதை பாடினது கவியோகி சுத்தானந்த பாரதியார். அடுத்து வளரும் செல்வம். இது பாத்தீங்கன்னா இதுல நமக்கு தேவையானதை மட்டும் பாத்துக்கலாம். இதுல சாஃப்ட்வேர் அப்படின்னா மென்பொருள், மென்பொருள், பிரவுசர்னா உளவி, கிராஃப்னா செதுக்கி, கர்சர்னா ஏவி அல்லது சுட்டி, சைபர் ஃபேஸ் அப்படின்னா இணையவெளி, சர்வர்னா வையக விரிவு வலை வழங்கி, ஃபோல்டர்னா உரை, லேப்டாப்னா மடிக்கணினி. இந்த மாதிரி பிறமொழி சொற்களுக்கான தமிழ் சொற்கள் மட்டும் இந்த இந்த லெசன்ல பாத்துக்கலாம். அடுத்து பார்க்கலாம். தமிழ் மொழி வந்து பிற மொழி சொற்களை வந்து அப்படியே ஏத்துக்கிறது கிடையாது. அதற்கு ஏத்த கலை சொற்களை தமிழ்ல உருவாக்கி தான் ஒரு உருவாக்கி தான் வந்து தமிழ் மொழியில வந்து நம்ம ஏத்துக்கிறோம். இதை இங்க சொல்றாங்க பாருங்க, சொற்கள் அந்தந்த மொழி பேசுவாரு. இப்ப ஒரு ஒரு வேற்றுமொழி சொல்ல நம்ம பயன்படுத்துறோம் அன்றாட வாழ்க்கையில தமிழ்ல நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னா அதுல வந்து ஒலி திரிபு ஏற்படும். நம்ம பேசுறப்ப அதுல ஒலி திரிபு ஏற்படும். அதனால பொருள் புரியாது. அந்த நிலையை வந்துட்டு பொருள் மயக்கம்னு சொல்றாங்க. பொருள் புரியாம போறதுக்கு வந்து பொருள் மயக்கம்னு சொல்றாங்க. ஒரு கா இப்படியே வந்து பிறமொழி சொற்கள் நம்ம பயன்படுத்திட்டே இருந்தோம்னா ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆகும்னா நம்ம தாய்மொழி சொல்ல விட வேற்றுமொழி சொற்கள் வந்து அதிகமாயிடும். நம்மளோட மொழியில வந்து வேற்றுமொழி சொற்கள் அதிகமாயிரும். அதனால தமிழ்ல வந்து அதிகமா கலை சொற்களை உருவாக்குறாங்க. அது அது எப்படி உருவாக்கப்படுது அப்படின்னா ஒலிபெயர்ப்பு செய்தோ ஒலிபெயர்ப்பு செய்தோ அல்லது அது அதே சவுண்ட்லயோ அல்லது மொழிபெயர்ப்பு செய்தோ தமிழ்ல வந்து அந்த கலை சொற்களை உருவாக்குறாங்க. இதுல அடுத்து இன்னும் என்ன சொல்றாங்க அப்படின்னா அந்த காலத்திலேயே வந்துட்டு நிறைய தமிழ் மொழி சொற்கள் பிற மொழியில இருந்திருக்கு, அந்த பிற மொழி நூல்கள்ல கூட இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி தான் இங்க பேசியிருக்காங்க. பார்த்தா அந்த தமிழ் மொழி சொற்கள் இந்த நாவாய், வங்கம், தோணி, களம் இதெல்லாம் வந்து தோணி, களம் இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் இதெல்லாம் வந்துட்டு ஆங்கிலத்துல தமிழ் தமிழ்ல இருக்க அந்த நாவாய் அப்படிங்கிறதான் இங்கிலீஷ்ல வந்துட்டு நேவின்னு ஆயிருக்கு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி உலகத்துல ரொம்ப ப தொன்மையான மொழியா சொல்லப்படுது இல்லையா, இந்த கிரேக்கம் தான் உலகத்துல வந்து உலகிலே ரொம்ப தொன்மையான மொழியா சொல்லப்படுது. அந்த கிரேக்கத்திலையும் தமிழ் சொற்கள் ஆஹ் தமிழ் சொற்கள் வந்து அதிகமா இருக்கு. அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் இங்க கொடுத்திருக்காங்க. எரித்திரை அப்படிங்கிறது தமிழ் சொல். இந்த எரித்திரான் அப்படின்னு சொல்லி கிரேக்கத்துல இருக்கு. கலன், கல கலையுகோய் அப்படின்னு கிரேக்கத்துல இருக்கு. நீருங்கிறது நீரியோஸ்ன்னு இருக்கு. நீரிய அப்படிங்கிறது நீரியன்னு இருக்கு. அடுத்து நாவாய் வந்து நாயூன்னு இருக்கு. தோணி அப்படிங்கிறது தோனிஸ்ன்னு இருக்கு அப்படின்னு கிரேக்கத்திலுமே பழமையா மொழியா சொல்லப்படுற கிரேக்கத்துல கூட நம்ம தமிழ் மொழி சொற்கள் இருக்குங்கிறாங்க. அதே மாதிரி இந்த கடல் சார்ந்த சொல்கள்ல மட்டும் இல்ல, இந்த இலக்கியங்கள்ல கவிதைகள்லயுமே கூட நம்ம தமிழ் மொழியோட சொற்கள் வந்து கிரேக்கத்துல இருக்குன்னு சொல்றாங்க. பாத்தீங்கன்னா தமிழ்ல வந்து நம்ம பான்னு சொல்லுவோம் இல்லையா, வெண்பா பா வகைகளை சொல்லுவோம்ல, அதே இது கிரேக்கத்தோட பழமையான காப்பியமான இலியாத்துல பாப்பியோனா அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அவங்க கடவுளுக்காக பாடப்படுறது வந்துட்டு பான்னு சொல்றாங்க. கடவுளுக்காக பாடப்படுறத கிரேக்கத்துல பான்னு சொல்றாங்க. நம்ம நம்ம வந்து பா வகைகள்ல வெண்பாவை நமக்கு தெரியும், வெண்பா தெரியும் இல்லையா? வெண்பாவோட ஓசை வந்துட்டு செப்பலோசை. அதே இது கிரேக்கத்துல கிரேக்கத்துல இந்த வெண்பா வடிவ பாடல்களை வந்து சாப்போன்னு சொல்றாங்க. இந்த செப்பலோசைங்கிறது தான் சாப்போன்னு மாதிரி கிரேக்கத்துல இருக்கு. அதே மாதிரி அது வந்து கிரேக்கத்துல இருந்து லத்தீனுக்கு போய் ஆங்கிலத்துல எப்படி வந்திருக்கு, சாபிக் ஸ்டான்சா அப்படின்னு வந்திருக்கு. செப்பலோசைங்கிறது சாப்போன் ஆகி சாபிக் ஸ்டான்சான்னு வந்திருக்கு. அதே மாதிரி தமிழ்ல பா வகைகள்ல வந்துட்டு துன்ப சுவையை சொல்றது வந்து இளிவரல். அந்த இளிவரல் கிரேக்கத்துல இலிக்கியா இலிக்கியா அப்படின்னு வந்து கிரேக்கத்துல இருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி வெறும் இந்த வார்த்தைகளை வச்சு மட்டும் அவங்க சொல்லல, கிரேக்க நூலுக்கே வந்துட்டு தமிழ் பெயர் இருக்கு அப்படிங்கிறாங்க. அது என்ன நூல்னா எரி எரித்ரேஷியன் ஆஃப் the Periplus அப்படிங்கிற நூல் வந்து க எரித்திரை அப்படிங்கிறதே வந்து தமிழ்ல இருந்து தான் போன வார்த்தை அது. அது மட்டும் இல்லாம கடலை சார்ந்த பெரிய புலம் அப்படிங்கிறது தான் இந்த எரித்தேசியன் ஆஃப் the Periplus அப்படிங்கிறதுக்கான அர்த்தமேவா. அதை பத்தி தான் இதுல சொல்லியிருக்காங்க. அடுத்து தமிழ் மொழியை மொழிபெயர்த்து இந்த இந்த மாதிரி நம்ம மொழிபெயர்த்து கலை சொற்களை உருவாக்குனாதான் நம்ம வந்து மொழி வந்து வளர்ச்சி பெறும். அதை பத்தி தான் இந்த லெசன்ல வந்து பேசியிருக்காங்க. இதுல இருக்கிறது அவ்வளவுதான். இந்த தமிழ் எண்கள் பாத்துக்கங்க. காவுங்கா சாரு சு ஏ ஆ கு காவோ, இந்த தமிழ் எண்கள் பாத்துக்கோங்க. இதுவும் வந்து எக்ஸாம்ஸ்ல கொஸ்டின்ஸ்ல கேட்டிருக்காங்க, பொறுத்துக மாதிரி கூட கேட்டிருக்காங்க. இதுக்கு ஏதாவது ஷார்ட்கட் வச்சு கூட படிச்சுக்கோங்க. ஆன்சர் பார்க்கலாம். குழுவின் விடுபட்ட வரிசையை தேர்ந்தெடுக்க. நாவாய், மரம், துறை, தன்வினை. நாவாய்ங்கிறதுக்கு வங்கம், மரம்ங்கிற இன்னொரு மொழி சொல் தான் மானு, துறை தாளிசை விருத்தம் பார்த்தோம் இல்லையா அது, தன்வினைனா பிறவினை.
ஓகே, அடுத்த கொஸ்டின், தமிழ் விடு விடு தூது டேஸ் என்னும் இலக்கிய வகையை சார்ந்தது. இது வந்து சிற்றிலக்கிய வகையை சார்ந்தது. அடுத்து விடுபட்ட இடத்திற்கு பொருத்தமான விடை வரிசையை குறிப்பிடுக. இனம், இப்ப நம்ம அதை இதுல செய்யுள்ல பார்த்தோம்ல, மூன்று இனம், வண்ணம் வந்து நூறு பார்த்தோம், குணம் வந்து பத்து, வனப்பு எட்டு. அதான் இங்க கொடுத்துருக்காங்க. மூன்று, நூறு, பத்து, எட்டு. அடுத்து காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே. இவ்வடிகளை பயின்று வரும் நயங்கள் மோனை, எதுகை, இயைபு. முதல் எழுத்து ஒன்றி வருது, அடுத்து ரெண்டாம் எழுத்து ஒன்றி வருது, இது இயைபு இயைபு வருது. ஸோ அதனால ஆப்ஷன் சி. அழியா வனப்பு, ஒளியா வனப்பு, சிந்தாமணி. இதுல அழியா, ஒளியா, சிந்தா அப்படிங்கிறது என்னன்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். இப்பதான் நம்ம பார்த்தோம் இல்லையா, தவிர்க்க ஒணா, குற்றமில்லா, அந்த மாதிரி நெடில்ல முடிகிறதெல்லாம் வந்துட்டு ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஓகே, நம்ம அடுத்து பார்க்கலாம். இந்த மொழிபெயர்க்க பார்க்கலாம். இதுல பார்த்தீங்கன்னா லிங்குஸ்டிக்ஸ் அப்படிங்கிறது மொழியியல், லிட்ரேச்சருங்கிறது இலக்கியம். இது வந்து மொழியியல், லிட்ரேச்சர் வந்து இலக்கியம். தேர்டு ஒன்றுக்கு வந்துட்டு மொழி மொழியியல் ஆய்வாளர், பாலிகிளாட் அப்படிங்கிறது பன்மொழி பன்மொழியாளர், ஃபோனோலாஜிஸ்டிக் அப்படிங்கிறது ஒலியியல், அதாவது சவுண்டை சொல்றேன், ஒலியியல், ஒலியியல் ஆய்வறிஞர், ஃபோனடிக்ஸ் அப்படிங்கிறது ஒலியியல். ஸோ திரும்ப சொல்றேன் பார்த்துக்கோங்க. லிங்குஸ்டிக் அப்படிங்கிறது மொழியியல், லிட்ரேச்சருங்கிறது இலக்கியம், பிலோலாஜிஸ்டிக் அப்படிங்கிறது மொழியியல் ஆய்வாளர், பாலிகிளாட்டுங்கிறது பன்மொழியாளர், ஃபோனோலாஜிஸ்டிக் அப்படிங்கிறது ஒலியியல் ஆய்வறிஞர், ஃபோனிட்டிக்ஸ் அப்படிங்கிறது ஒலியியல். அடுத்து கீழே ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. நம்ம இங்கிலீஷ்ல எல்லாம் வந்துட்டு வெர்பு கொடுத்துட்டு எழுத சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்திய மொழிகளின் மூலமும் வேறுமாக தமிழ் மொழி திகழ்கிறது. வைதேகி நாளை நடைபெறும் கவியரங்கில் எதிர்காலத்துல சொல்லணும் கலந்து கொள்வாள். மூ உலகில் மூவாயிரம் மொழிகள், இது நிகழ்காலம் தானே, பேசப்படுகின்றன. குழந்தைகள் அனைவரும் சுற்றுலா சென்றார்கள், அது இறந்த காலத்துல வருது. தவறுகளை திருத்தி திருத்தினான். ஓகே, இந்த மாதிரி இதுவும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நியூ சிலபஸ்ல இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்து அதுவும் இந்த பழமொழி டாபிக்கும் வந்துட்டு நியூ நியூ சிலபஸ்ல இருக்கு. ம் இளமையின் கல்வி முதுமையில் இன்பம். இளமையில படிச்சுட்டா முதுமையில இன்பம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். அடுத்து கல்லாடம் படித்தோரோடு சொல் ஆடாதே, சொல் ஆடாதேன்னு வருவதுக்கு. அடுத்து கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. மாதிரி இங்க ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க, அதை சும்மா ரீட் பண்ணிட்டு பாத்துக்கோங்க. அதை எழுதுனது வந்து மாலா தங்கப்பா, அதை மட்டும் பாத்துக்கோங்க.
அடுத்து அந்தாதி சொற்கள் கொடுத்துருக்காங்க. அந்தாதினா என்ன நமக்கு தெரியும்ல, எந்த எழுத்துல முடியுதோ அதே இடத்துல தொடங்கும், அதுதான் கொடுத்துருக்காங்க. அத்தி, திகைப்பு, புகழ்ச்சி. அடுத்து அகராதியில் வந்து காண்க. இதுவும் வந்து பாத்துக்கோங்க, ஏன்னா நமக்கு வந்து பொருள் தருகெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, அதனால இதையும் பாத்துக்கோங்க. நயவாமை அப்படின்னா விரும்பாமை. நான் சொல்றேன், நீங்க எழுதிக்கங்க, என்னால இங்க ஃபுல்லா எழுத முடியல. நயவாமைனா விரும்பாமை, கிளத்தல்னா எழுப்பல், எழுப்பல் அப்படி இல்லைன்னா சொல்லுதல், பேசுதல், அதுதான் வந்து கிளத்தலுக்கான பொருள். அடுத்து கேள்பு அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்னா நன்மை. கேண்புனா நன்மை, கே கேள்பு அப்படின்னா நன்மை. செம்மல் அப்படின்னா யார சொல்றாங்கன்னா அரசன், அருமன், தலைமகன், அவங்களதான் வந்து செம்மல்னு சொல்றாங்க. புரசைனா மதில். ஓகேவா, நான் இன்னொரு வாட்டி சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. நயவாமை அப்படிங்கிறது விரும்பாமை, கிளத்தலுங்கிறது எழுப்பல், சொல்லுதல், பேசுதல், கேள்பு அப்படிங்கிறது நன்மை, செம்மல்ங்கிறது அரசல், அருகன், தலைமகன், புரிஸ் புரிசை அப்படிங்கிறது மதில். ஓகே, இதெல்லாம் ஒன்றும் இல்லை. இதில் அடுத்து இந்த கலைச்சொல் பார்த்துக்கோங்க, ஏன்னா கலைச்சொல்னு ஒரு டாப்பிக்கே நமக்கு சிலபஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ உருபன்னா மார்ஃபாமி, ஒலியன்னா ஃபோனாமி, ஒப்பி ஒப்பிலக்கணம்னா கம்பேரிட்டிவ் கிராமர், பேரகராதினா லெக்சிகன். அடுத்து திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் இந்த நூல் எழுதினது கால்டுவெல். நம்ம பார்த்தோம் இல்லையா, எந்த இயர் எழுதியிருப்பாரு, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறுல எழுதியிருப்பாரு. அப்பப்ப இந்த மாதிரி திரும்ப வரப்ப அதெல்லாம் ரீகால் பண்ணிக்கோங்க. மொழிபெயர்ப்பும் மொழிபெயர்ப்பும் வந்து மணவை முஸ்தபா. தமிழ் நடை கையேடு மாணவர்களுக்கான த தமிழ் வந்துட்டு என் சொக்கன். ஓகே, இந்த லெசன் இதோட முடியுது. நம்ம அடு அடுத்த வீடியோல நெக்ஸ்ட் லெசன் பார்க்கலாம். Thank you.